அது டேய் ஓடிடுறா ஓடிடுறா. காலையில தண்ணி காட்டாம கூட்டி வந்த நீ தானே உருட்டுது. ஓடிடுறா தம்பி. அடுத்து வர்ற மாடு ஒரே ஆள். ஆத்தாரி ஆத்தே. ஐயோ அப்பா இந்த போடு போடுதுங்க கனகராஜ் மாடு. சிகேஎம் கனகராஜ் மாடு தெறிக்க விடுது. அருமையான மாடு பிடிச்சு பாருங்க. சிகேஎம் கனகராஜ் மாடு தெறிக்க விடுது. ஒருத்தர் ஒருத்தர் முடிஞ்சா நெருங்கி வா, நெருங்கி வா. ஐஜேகே மாவட்ட தலைவர் புங்கனூர் கனகராஜ் மாடு முடிஞ்ச பிடிச்சு பாரு. தில்மா நகை அடை கடை நான் பது வழங்கும் ரொக்க பரிசு 500. சிங்கப்பூர் துறை வழங்கும் ஒரு சைக்கிள். ஹோட்டல் வசந்த வழங்கும் ஒரு தூக்கு வாளி ஒன்று. மொத்தம் 3 பரிசு. கே உடையப்பட்டி காரப்பன் வழங்கும் ஒரு வெள்ளி காசு ஒன்று. ஏன் உனக்கு என்ன அவசரம்? உனக்கு என்ன அவசரம்? மாடு வெற்றி பெற்றது. தம்பி பேசிக்கிட்டு இருக்கும்போதே கயிறு போடுற. மாடு வெற்றி பெற்று மொத்தம் 5 பரிசுப்பா. ஐஜேகே திருச்சி மாவட்டத்தில் புங்கனூர் கனகராஜ் மாடு வெற்றி பெற்றது. கனகராஜன் அந்த பையனை மட்டும் அனுப்பிச்சு விட்றாதீங்க, டேஞ்சர் பெல்லும். உன்னை கூட்டி போன வாங்கிடலாம். கே உடையப்பட்டி பங்கு தந்தை அருள் சார்பா அந்த ராஜா சார்பா அந்த மாடு மண்பத்து எஸ்எம்சி Jallikattu பேரவை மாடுபிடி வீரர் ரூபன் மாடுப்பா. கே உடையப்பட்டி பங்கு தந்தை அருள் ராஜா சார்பா அந்த மாடு. இந்த மாடை கயிறு போட்டுருங்க. இப்ப போடுங்க கயிறு. இப்பெல்லாம் போடாத, மைக்கில் பேசிட்டு இருக்கும்போது போடு.
தம்பி உரிமையாளர் யாருப்பா? மாட்டை பிடிச்சி போ. இப்ப கயிறு போடு, இழுத்துட்டு போ முதல்ல.
இப்ப கயிறு போடுப்பா.
தம்பி போடுவா, பிங்க் கலர் சட்டை. இப்ப இழுத்துட்டு போ மாட்டை. அடுத்த மாட்டை அவுக்காதீங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பிடிச்சிட்டு போட்டோம். அடுத்த மாட்டை இப்போதைக்கு அவுக்க வேண்டாம்.